ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐநாட்தலை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே சோழன்கிட்ட மனோகர் என் பொண்ணை வந்துட்டு நான் உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் வர வேண்டிய இடம் வந்துருச்சு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் சோழனும் காரை எடுத்துகிட்டு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இவர் எப்படி நிலாவை நம்மக்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறாருன்னு நாமளும் பார்க்கலாம். இவர் சொல்லிட்டா நிலா இங்கேருந்து கிளம்பி உடனே அவங்க அப்பா கூட போயிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. நிலாவால் கண்டிப்பாக நம்மளை விட்டுட்டு போக முடியாது. நிலா என்னதான் வந்துட்டு நம்மளை பிடிக்காத மாதிரி பேசினாலும், நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினாலும், நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டே என்கிட்ட வந்து வெறுப்பாக காட்டினாலும், ஆனால் வந்துட்டு நிலாவால் கண்டிப்பாக என்னை விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் ரொம்ப நம்பிக்கையாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது வழியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியனை பார்க்குறாங்க. பாண்டியன் வந்து வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்காரு. சரி நானும் வீட்டுக்கு தான் போகிறேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் கூட்டிக்கிட்டு கிளம்பி இங்கே சோழன் வந்துட்டு வராங்க. வந்துட்டு இருக்கும்போதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழியில் நிலாவுடைய அப்பாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியனுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுது. ஆமாம், அவர் எப்படி உன்னை பார்த்தாரு? அவர் உன்னை பார்த்ததும் எதுவும் திட்டலையா? ஆனால் ஏன்னா ஏலகிரியில் பார்க்கும்போதே அவர் ரொம்ப இதாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கேட்குறாங்க. அதுக்கு சோழன் வந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை, திடீர்னு வந்துட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் அவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வேற என்ன, அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியே, அவர் உன் வண்டியில் ஏறினதும் உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பேசலையா, நிலாவை பற்றி எதுவும் பேசலையா அப்படின்னெல்லாம் வந்து பாண்டியன் கேட்குறாங்க. பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பேசினாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அங்கே காரில் நடந்த விஷயங்களெல்லாம் வந்து சோழன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிலாவை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவேன், நீ ஒன்று இந்த மாதிரி கார் டாக்ஸி டிரைவர் என் பொண்ணு உங்ககிட்ட இருந்து கஷ்டப்படணுமா அப்படி இப்படின்லாம் நிறைய பேசிட்டாரு. அதுவும் பார்க்கலாம், நீங்கள் எப்படி நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சவால் விட்டுட்டு தான் வந்திருக்கேன், நிலாலாம் கண்டிப்பாக என்னை விட்டுட்டு போக மாட்டா பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் ரொம்ப நம்பிக்கையாக வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிட்ட வந்ததும் அங்கே வந்துட்டு தூரத்தில் வந்து கார் வந்து நிற்கிது. டே சோழா, யாரோடைய கார் தான் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கேட்குறாங்க. தெரியலையே, வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே இறங்கி வந்து பார்த்தா நிலாவுடைய அப்பாவுடைய கார் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து நினச்சிக்கிட்டே உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்தா இங்கே நம்ம மனோகர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு அவர் ஏற்கனவே வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் சேரன் மூலயமா வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு இங்கே நிலா கிட்ட வந்து அவர் என்னென்னமோ பேசியிருக்காரு.
சோழன் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான், என் பொண்ணு நிலா கிட்ட வந்து பேசுங்க, நீங்கள் அப்பா இல்லாமல் நிலா ரொம்ப கஷ்டப்படுறா, நிலாவுக்கு உங்கள் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்களை பார்க்கணும் உங்களை பேசணும் போல் உங்ககிட்ட இருக்குது அப்படி இப்படின்லாம் வந்து சோழன் சொல்லாத விஷயங்களெல்லாம் இங்கே மனோகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலாவை இங்கேருந்து எப்படியாச்சும் கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்றதுக்காக நிறைய வந்து பொய் சொல்லியிருக்காங்க நிலா கிட்ட சொல்லி இங்கே வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போது சேரனுமே அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால நீங்கள் இங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தடபுடலாக வந்துட்டு அவரால் என்னென்ன முடியுமோ அது எல்லாமே வந்து சமைச்சு இவங்க மனோகருக்கு வந்து பரிமாறுறாங்க. இப்போது இங்கே நடேசனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் நிலாவோடைய அப்பாவா, பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சைலண்ட்டாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு, எதுவுமே பேசல நடேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. பல்லவனுக்கு ரொம்ப பதற்றமாகவும் பயமாகவும் இருக்குது. இங்கே திடீர்னு இவர் வந்திருக்காரு, என்னவா இருக்கும், ஏலகிரிலேயே நிறைய பிரச்சனை பண்ணார், இங்கேயும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ண வந்திருப்பாரா, இல்லை அண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருப்பாங்களா அப்படின்னு இங்கே பல்லவனுடைய மனசில் நிறைய கேள்விகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் என்னென்ன நடக்குது அமைதியாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் வந்து அமைதியாகவே இருக்காங்க. இந்த மாதிரி சேரன் மூலிமா மனோகர் வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க, நிலாவை இங்கேருந்து எப்படியாச்சும் பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்றதுக்காக. இங்கே சோழனுக்கு உள்ளே வந்து பார்த்தா பயங்கர அதிர்ச்சி. மனோகர் வந்து வீட்டில் இருக்காங்க. இப்போ மனோகரை பார்த்ததும் இங்கே பாண்டியனும் சோழனும் ரொம்ப அப்படியே தவிச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க, பேந்த பேந்தன்னு முழிச்சுக்கிட்டு. இப்போதான் வாங்க சோழா, அப்பா வந்திருக்காரு, நீங்கள் ஆல்ரெடி அப்பாவை பார்த்து பேசியிருக்கீங்க போல இருக்கு, நீங்கள் எனக்காக அப்பா கிட்ட பேசினதுனால அப்பா உடனே என்னை பார்க்கணுன்னு வீட்டுக்கு வந்திருக்காரு, ரொம்ப thanks Chola அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்கிறாங்க. இது கேட்டதும் சோழனுக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே ஒரு மாதிரி ஸ்டெக்காகி நின்றுட்டுருக்காரு. என்ன நீங்கள் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே எனக்காக அப்பா கிட்டே பேசுனீங்க, நீங்கள் அப்பாவை பார்த்ததும் அப்பா வந்துட்டு என்னை வந்து பார்க்க சொல்லி நீங்கள் பேசினதுனால அப்பா இங்கே வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு இப்போ தான் புரியுது, இவர் வந்துட்டு நம்மக்கிட்ட காரில் வேற ஒரு மாதிரி பேசினாரு, ஆனால் நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு இவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், அதனால் நான் சொல்லாததெல்லாம் வந்துட்டு இவர் வந்து இங்கே சொல்லி நல்ல பேர் வாங்கி நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் சோழனுக்கு புரிய வருது. இதுக்கப்புறமா இங்கே சேரன் வந்துட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு இன்னும் என்னென்ன வேணும் அதெல்லாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. வாப்பா சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகருமே உட்காருப்பா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. டே அவர் தான் ஆசைப்படுறாருல்ல, நீ போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வாடா, நீயும் அவர் கூடவே சேர்ந்து உட்காரு சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சோழன் அமைதியாகவே இருக்காங்க. இல்லைண்ணே வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் இருந்துக்கிட்டு டேய் போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிலாமே போயிட்டு வாங்க, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா சொன்னதுனால நம்ம சோழனாட மறுக்க முடியறதில்ல. சோழனை போயிட்டு உள்ள கை கால்லாம் அலும்பிட்டு வந்து இங்கே வெளியில் வந்துட்டு வராங்க. சரி உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகரும் சோழனும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளிப்புறமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை கழுவுறதுக்காக போகிறாங்க. வெளியே போயிட்டு கை கழுவும் போது சோழன் வந்து மனோகரை பார்த்து அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் மனோகர் போயிட்டு, பாத்தியா நான் சொன்ன மாதிரியே நிலா கிட்ட இப்போ நான் வந்துட்டேன், இன்னும் 6 நாள் தான் இருக்குது, நான் 7 நாள் சொன்னேன், அதில் ஒரு நாள் இன்றைக்கி முடிஞ்சு போச்சு, இன்னும் 6 நாளில் நிலாவை நான் எப்படி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் பார்க்கலாம், என்ன மீறி நிலா உங்கள் கூட எப்படி வந்துடுறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு இங்கே மனோகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் பெரிய குண்டாக தூக்கி போடுறாரு. என் பொண்ணை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் நான் வந்துட்டு என் பொண்ணையும் சோழனையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா முடிவு பண்ணியிருக்கேன், நான் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன்கிட்ட கேட்குறாங்க. இதை கேட்டது நம்ம சோழனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இப்போது இங்கே சேரனுமே இருந்துக்கிட்டு அதனால் என்ன கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இல்லைண்ணா, இப்போது நிலாவுக்கு இன்டர்வியூவெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ இந்த சமயத்தில் அங்கே போனோம் அப்படின்னா நிலாவுக்கு இன்டர்வியூ பாதிக்கும், அவங்களுக்கு வேலை கிடைக்காதுல்ல அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. நிலா வந்துட்டு அமைதியாகவும் யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அதனால் என்ன பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பாவை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்றதுனால பரவாயில்லைங்க, வேலை அப்புறமா வந்து தேடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிலா வந்து பேசுகிறாங்க. இதனால் இங்கே அதுதான் நிலாவுக்கே ஓகே இல்லைடா, நீ போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நான் போகல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நீங்கள் எல்லாரும் வர்றதா இருந்தால் நானும் வரேன், இல்லைண்ணா நான் வரலண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. டே முதல் முதல்ல நீ உன்னுடைய மாமனார் வீட்டுக்கு போக போகிற, நாங்கள்லாம் எதுக்கு, நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு இங்கே சேரன் சொல்லிடுறாங்க. நிலாவுமே ஆமாங்க நாம் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதனால சோழனுமே ஒத்துக்கிறாங்க. சரி அப்போது நான் நாளைக்கு காலையில் வந்துட்டு உன்னையும் தம்பியையும் கூட்டிகிட்டு போகிறேன் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சேரன்கிட்டையும் சொல்கிறாங்க, நான் காலையில் வந்து இவங்களை 2 பேரையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தான் வந்துட்டு பாண்டியன் வந்துட்டு சோழன்கிட்ட முடிஞ்சிடா ஜோலி, இவர் சொன்ன மாதிரியே இவர் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காருன்னு பார்த்தா உன்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாரு, ஏதோ பெரிய பிளானாக வச்சிருக்காரு சோழா, நீ பார்த்து கேர்ஃபுல்லாக உஷாராக இருந்துக்கோ அப்படின்னு இங்கே பாண்டியன் முன்னாடியே எச்சரிக்கிறாங்க. நம்ம சோழனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர் ஏதோ ஒரு பிளானோடு தான் வந்திருக்காரு அப்படின்னு சோழனுமே நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே மனோகர் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. நிலாமே வெளியில் போயிட்டு அவங்க அப்பாவை வழி அனுப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா, அண்ணா உங்கள் சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு அப்பா கூட சொன்னாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேரனுமே சொல்கிறாங்க. சரி நீங்கள் நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்பணும்ல, அதுக்கான தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து போய் எடுத்து வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும்ண்ணா பரவாயில்ல, நான் அங்கேருந்து தானே வந்தேன், என் வீட்டில் என்னுடைய ட்ரெஸ் நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது சோழா நீ எடுத்து வச்சுக்கோடா அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. சேரன் வந்து சொன்னதுக்கப்புறம் சோழன் வந்து டல்லாகவே இருக்காங்க. என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாகவே இருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவுமே, ஆமாம் நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, நாம் அப்பா வந்து வந்த உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அவங்க அப்பாவை பார்த்ததுல. அண்ணா நான் உங்களுக்கு தானே thanks சொல்லணும், என்னுடைய அப்பாவை நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்காக. அப்புறம் சோழா உங்களுக்கு தான் நான் வந்துட்டு ரொம்ப thanks சொல்லணும், என்னுடைய அப்பா கிட்டே எனக்காக பேசி என் அப்பாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, என் அப்பாவை எப்படியோ ஒரு வழியாக சமாதானப்படுத்தி இங்கே என்னையும் என் அப்பாவையும் சேர்த்து வச்சுட்டீங்க, நான் உங்களுக்கு எப்படி நன்றி கடன் செலுத்துறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சரிங்க அதனால் என்ன பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நாளைக்கு காலையில் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ இங்கே சோழன் ரொம்ப அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறி போய் நிற்கிறாங்க. எப்படியாச்சும் இங்கேருந்து போகாமல் தடுக்கணுமே அப்படின்ற மாதிரி நிறைய யோசனை பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் நாளைக்கான எபிசோடு என்ன நடக்குது, நம்ம சோழன் வந்து ஏதாச்சும் பண்ணி மனோகர் வீட்டுக்கு போகாமல் இங்கேயே இருப்பாரா, இல்லை மனோகர் எப்படியாச்சும் சமாளித்து நிலாவையும் சோழனையும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போவாங்களா என்ன அப்படின்றது வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.